எதற்கெல்லாம் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று நாம் வலியுறுத்திக் கொண்டிருக்கிற போது கொடநாட்டிலே நடைபெற்ற கொலைகளை பற்றி இதுவரையிலும் குரல் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? எதற்கெடுத்தாலும் சிபிஐ, எதற்கெடுத்தாலும் சிபிஐ. ஆனால் நம்மை வாழ வைத்த, அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த புரட்சித் தலைவி அம்மாவுடைய அந்த கொடநாட்டில் ஏற்பட்டிருக்கிற கொலை கொள்ளைக்கு ஒரு நாளாவது சிபிஐ விசாரணை வேண்டும் என்று குரல் கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்பதை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். என்னை பொறுத்தவரையிலும் இந்த இயக்கம் வலிமையாக இருக்க வேண்டும் என்பதுதான். இன்னைக்கு 14 பேர் நீக்கியிருக்காங்க, இன்னைக்கு 500 1000 பேர் வந்திருக்காங்க. எல்லாம் பட்டு பேரை போட்டீங்கன்னா வந்துடும், அதுவும் வந்துடும் நாளைக்கு. இப்படியே நீக்கி கொண்டிருந்தா என்ன நிலை ஏற்படும்? எல்லாரும் நிர்வாகி தான் வந்திருக்கீங்க, வெளியிருக்காங்க. அப்படி வருகிற போது நாளொரு மேனியும் பொழுதுமாக உணவு தேய்ந்து போய் அமாவாசை ஆகிவிடும். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு இவர் ஆட்சியை நடத்தவில்லை, இவர் கட்சியை நடத்துவதை காட்டிலும் இவர் மகன், இவருடைய மாப்பிள்ளை, இவருடைய மருமகன், இவருடைய அக்கா மகன் தான் இன்றைக்கு பல்வேறு கருத்துக்களை சொல்லி உங்களுக்கு தெரியும். கால் விழுகிறது, போகிறது, நாளைக்கு பதவி எடுத்துன்னு சொன்னால் அவங்க போய் நேசிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, நான் சொல்லவே வேண்டியதில்லை. பத்திரிகை நண்பர்கள் எல்லோரும் நாள்தோறும் பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த நிலை நீடித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் இந்த இயக்கத்திற்காக தியாகம் செய்தவர்கள், இந்த இயக்கமே உயிரென்று நேசித்தவர்கள், சாதாரண இந்த இயக்கத்தை பற்றி தெரியாத இடத்திலே சென்று மண்டியிட வேண்டிய காலம் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், திட்டமிட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்பு இருக்குது நீங்க சந்தேகப்படுறீங்களா?
சார், நீங்க ஆவணங்களை தேடி
குற்றம் சாட்டுறீங்களா?
இல்லை, என்னை பொறுத்த யார் குற்றவாளி என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த நாடு என்பதுதான். அதற்கேன் குரல் கொடுக்கவில்லை என்பதுதான். எல்லாம் சாதாரண ஒரு பெண் வீட்டு வேலை செய்கிற அந்த பெண்ணுக்கு கொடுக்கிற சிபிஐ வேண்டும் என்று குரல் கொடுக்கிறாரே, நம்மை காப்பாற்றி நம்மளை அடையாளம் காட்டி இவ்வளவு வளர்ச்சி உருவாக்கி இருக்கிற அம்மா வளர்ந்த அந்த இடத்தில் இது போன்ற நிலை ஏற்பட்டிருக்கிறதே, இதற்காக ஏன் சிபிஐ வேண்டும் என்று கேட்கவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி.
சார், பிரிந்தவர்களை வந்து அமித்ஷா
சார், அங்க இருக்கிற ஆவணங்கள் பிஜேபி தான் உங்களை இயக்குது அப்படின்னு ஒரு உங்க கட்சியில சார்ந்தவர்கள் ஒருத்தர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார்.
இல்லை, என்னை பொறுத்தவரையிலும் நாங்கள் 6 பேர் சென்றோம். பிஜேபி இணைக்கப்பட வேண்டும் சொன்னோம். வெளியேற்றவில்லை, மீண்டும் நம் கழகத்தில் இணைக்கப்பட வேண்டும் சொல்லி அங்கே என்ன நடைபெற்றது என்பது நான் வெளியே சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அந்த அளவுக்கு வேகமான சொற்கள் அங்கே ஏற்பட்டது என்பது நாடு அறியும். ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் என்னை அழைத்தவர்கள் பிஜேபி தான்.
அழைத்து இரு இயக்கங்களையும் ஒன்று இணைக்கப்பட வேண்டும் என்று கூறியதும் அவர்கள்தான். நானும் அதையே தான் சொன்னேன். இயக்கம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும். உங்களை விட்டால் எங்களுக்கு வேறு வழி இல்லை, எங்களை விட்டால் உங்களுக்கும் மாற்று இல்லை. ஆகவே எங்களை தமிழ்நாட்டுடைய அரியணையில் அமர்த்துவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். 2029 உங்களுக்கு உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மேலே இருக்கிற உயர்மட்டத்தை சார்ந்தவர்களோடு கலந்து பேசி அந்த முடிவுகளை மேற்கொள்ளலாம் என்று தான் சொன்னேனே தவிர என்னை வைத்துக் கொண்டு பிரிவினை நாடுவதற்காக அவர்கள் என்றைக்கும் அந்த வார்த்தையை சொல்லவில்லை.
சார், முதல்வர்
கட்சியிலிருந்து நீக்கினா என்ன பண்ணுவீங்கன்றதுக்கு சந்தோஷம்னு சொன்னீங்க.
இல்லை, அதுக்கு இல்லைங்க.
ஆனா இங்கே.
அன்னைக்கு சும்மா ஒரு செகண்ட் சொன்னதில் வச்சு கேட்டுக்கூடாது. நீங்கள் தயவு செஞ்சு, நீங்கள் நல்லா கேட்பேன்னு எனக்கு தெரியும்.
அண்ணா அண்ணா.
தயவு செஞ்சு இருங்க, நான் சொல்லிடுறேன். அதுக்கு பிறகு மனம் வேதனை அடைகிறேன். கேட்டாங்களே 5-6 பேர் வந்து சும்மா வர வர கேட்டதெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அவங்க ஒரு ரெண்டு போட்டாலும் அதை சொல்லிட்டு இருக்கக்கூடாது. மன வேதனை அடைகிறேன், வருத்தப்படுகிறேன். இது போன்ற நிகழ்வு என்பது என் வாழ்வில் இது போன்ற நிகழ்வு ஏற்பட்டிருப்பது என்பது என்னால் வேதனை அளித்துக் கொண்டே இருக்கிறது என்று சொன்னேன். அதற்கு பிறகு இரவு முழுவதும் நான் தூங்கவில்லை தான் சொன்னேன். அதெல்லாம் கேளுங்க.